الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூ பக்ரா நஃபி இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அபூதாவுதில் இடம் இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஓதுவதற்கு கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை, சிறந்த ஒரு பிரார்த்தனை. நாம் இந்த பிரார்த்தனையை மூன்று முறை ஓதி வர வேண்டும். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அஸாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த். இந்த பிரார்த்தனை ஒரு சிறப்பான பிரார்த்தனை. இதில் நாம் அல்லாஹ்விடத்தில் எதை பிரார்த்திக்கிறோம் என்றால் ஆரோக்கியத்தை பிரார்த்திக்கிறோம். ஆரோக்கியம் என்பது மிக பெரும் ஒரு நியமத்தாக, பேரருளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆரோக்கியமாக மனிதன் வாழ்வதற்கு எவ்வளவு அர்ப்பணிப்புகளை செய்கிறான், எவ்வளவு பொருளாதாரத்தை செலவு செய்யவும் தயாராக இருக்கிறான். எனவே இஸ்லாம் காட்டி தந்த இந்த சிறந்த வழிகாட்டல், அல்லாஹ்விடத்தில் நாம் ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, எனது உடலில் யா அல்லாஹ் எனக்கு ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, எனது செவியில் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, எனது பார்வையில் எனக்கு ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை தருவாயாக. லா இலாஹ இல்லா அன்த், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே இந்த பிரார்த்தனையில் முதலில் எனது உடலில் என்று முழு உடலையும் குறிப்பிட்டுவிட்டு, அதன் பிறகு எனது செவி, எனது பார்வை, இந்த இரண்டு நியமத்துகள், இந்த அருள்கள் குறிப்பிட்டு சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டு அருள்களை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படும். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன சம்அ வல் பஸர், நிச்சயமாக செவி பார்வை இவைகள் என்ன செய்யப்படும்? விசாரணைக்கு உட்படுத்தப்படும். அல்லாஹு தஆலா சொல்றான், வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார், நாம் அவர்களுக்கு செவியை பார்வைகளை ஆக்கினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்படி பல இடங்கள்ல நாங்கள் அல் குர்ஆன்ல பார்க்கின்றோம். அதே போன்று மற்றொரு துவாவில் நபி அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி மனியி என்றும் கற்றுத் தந்திருக்கிறான். எனது செவியுடைய, எனது பார்வையுடைய, எனது நாவுடைய, எனது மறை உறுப்புடைய தீங்கை விட்டு யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை நாம் மூன்று முறை ஓதி வர வேண்டும். அந்த ஆஃபியத்தை தொடர்ந்து அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அஸாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த். எனவே இதில் மூன்று விடயங்களை விட்டு பாதுகாப்பு தேடுமாறும் நபி அவங்க கற்றுத் தருகிறார்கள். குஃப்ர் நிராகரிப்பை விட்டும். எனவே இந்த குஃப்ர் நிராகரிப்பென்று நாம் சொல்கின்ற போது இதில் இன்னொரு விடயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக நடந்து கொள்ளுதல், அல்லாஹ்வுடைய அருள்கள், அல்லாஹ் நமக்கு நமது உடலில் நமக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், நமது செவியில் நமக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், நமது பார்வையில் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் என்றால் இந்த நியமத்துகளுக்கெல்லாம் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். நன்றி உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் இதில் உள்ள நியமத்துகளை அனுபவித்துக் கொண்டு அவனுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடாது. அவனுக்கு நன்றி கெட்டவர்களாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், அவர்களுக்கு செவிகள் இருக்கிறது, அதை கொண்டு கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு பார்வைகள் இருக்கின்றன, அதை கொண்டு பார்க்க மாட்டார்கள். அப்படி என்றால் என்ன? நல்லவற்றை கேட்க மாட்டார்கள், நல்லவற்றை பார்க்க மாட்டார்கள். எனவே இப்படியும் சிலர் இருக்கிறார்கள். அவங்களுடைய இந்த உறுப்புக்கள் வெறுமனே அற்ப உலகத்துக்கு மாத்திரமே அவர்களுக்கு பயனளிக்கிறதே தவிர அவர்களது மறுமை வாழ்வுக்கு அவைகள் எந்த பயனும் அளிக்கவில்லை என்றால் அது எவ்வளவு பெரிய நஷ்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இந்த துவாவில் மூன்று விடயங்களை விட்டு பாதுகாப்பு தேடுமாறு நபி அவங்க கற்றுத்தருகிறார். அல்லாஹும் இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அதே போன்று ஏழ்மையை விட்டும் வறுமையை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே நாம் இன்று பலரை பலரை பார்க்கிறோம், தங்களுடைய ஏழ்மை நிறைகளை கஷ்டங்களை முறையிடக்கூடியவர்கள். ஆனால் யாரிடம் போய் முறையிடுகிறார்கள் என்றால் மக்களிடம்தான் முறையிடுகிறார்கள், படைத்த ரப்பிடம் அல்ல, படைத்த ரப்பிடம் அல்ல. மக்களிடம்தான் தங்களுடைய கஷ்டங்களையும் தங்களுடைய வறுமையையும் ஏழ்மையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மக்களிடம் கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, உண்மையிலே யாரிடம் கையேந்த வேண்டும்? படைத்த ரப்பிடம். எனவே இந்த துவா மிக அற்புதமான ஒரு துவா. ஏழ்மையை வறுமையை விட்டு பாதுகாப்பு தேடுமாறு நமக்கு கற்றுத்தருகின்ற ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் இதை நாம் மூன்று முறை அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும். அவ்வாறு பிரார்த்திக்கும் போது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை வறுமையிலிருந்து விடுவிப்பான் என்ற உறுதியோடு பிரார்த்திக்க வேண்டும். அதே போன்று அஊது பிக்க மின் அதாபில் கபர், கபருடைய வேதனையை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நமக்கு மௌத் மரணம் எப்போதும் வரலாம், எந்த நிலையிலும் சம்பவிக்கலாம். எனவே நாம் அந்த கபருடைய வே அதாபை விட்டு அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லா அன்த், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே இந்த தௌஹீத் துவாக்கல்ல திரும்ப திரும்ப நினைவுபடுத்தப்படுவதை பார்க்கின்றோம். எனவே ஒருவருடைய துவா அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு இது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இது நாம் தௌஹீதை ஏகத்துவத்தை உறுதியாக நம்பி அதை நாம் நிலைநாட்ட வேண்டும். நமது நாவினால் நாம் மொழிய வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த சிறந்த பிரார்த்தனை, அதாவது பலரும் நோயிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நோயிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியானவர்களெல்லாம் இந்த துஆவை ஓதுவது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த இந்த அழகிய பிரார்த்தனை அவர்களுக்கு தெரியாது. இன்னும் சிலர் தெரிந்தாலும் அதை ஓதுவதில்லை, அதில் அலட்சியமாக இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இவ்வாறான சிறந்த துஆக்களை நமது வாழ்வில் நாம் ஓதி வரும்போது நிச்சயமாக அந்த துஆ எதையெல்லாம் உள்ளடக்கி இருக்கிறதோ அவைகளை, அந்த பாக்கியங்களை நாம் அடைந்து கொள்வதற்கு நிச்சயமாக அது நமக்கு பேர் உதவியாக இருக்கும். அல்லாஹ் அதற்கு அந்த வழிகளை நமக்கு நிச்சயமாக திறந்து தருவான். நாம் நம்பிக்கையோடு உறுதியோடு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். வெறுமனே நாம் இந்த துஆக்களை மரணமிட்டு அதனுடைய பொருளை உணராமல் நாம் ஓதுவதல்ல, அதனுடைய பொருளை உணர்ந்து விளங்கி நாம் ஓதி வருவது என்பதுதான் சிறப்புக்குரியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, இந்த துவாவை நாம் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓதி வருவோம். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அதாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.